தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு இடைவிடாமல் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய சனிக்கிழமை வரைக்கும் இந்த மழை வந்து தொடர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எத்தனை நாட்களுக்கு இந்த மழை வரும் அப்படிங்கிறதுலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எத் எந்த தேதிகள் வரைக்கும் இந்த மழை வந்து தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லி இருந்து கேட்டிருந்தீங்க. வரக்கூடிய சனிக்கிழமை மாலை நேரங்கள் வரைக்கும் இந்த மழை வந்து தொடர வாய்ப்புகள் இருக்குது. விட்டு விட்டு கனமழை வந்து ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு மழை இடைவிடாமல் வலுவான மழை பொழிவுகளாக கடலோர மாவட்டங்களிலும், மிதமான மழை பொழிவாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஆகவே தென் மாவட்டங்களை ஒப்பிடும்போது வட மாவட்டங்களில் இந்த இரண்டு நாட்களில் நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாகவே எதிர்பார்க்க முடியும். இது ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதி தானே, இது என்ன பெருசாக மழையை கொடுத்துற போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு வலுவான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சென்னை ஆகட்டும், கடலூர் ஆகட்டும், புதுச்சேரி ஆகட்டும், தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க எப்பயுமே உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தாழ்வு பகுதி அப்படின்னாலுமே கூட அது நல்ல மழை கொடுக்கக்கூடியதாகவே அமையக்கூடும். ஒரு தாழ்வு பகுதியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் மழை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது மேலும் வலு பெறாமல் ஒரு தாழ்வு பகுதியாகவே தமிழ்நாட்டை நோக்கி கரை கடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். இந்நேரம் நமக்கு புயல் வந்திருக்கணும், ஆனால் இது புயலாக மாறாமல் தாழ்வு பகுதியாகவே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அடுத்த சுற்று மழை பொழிவில் நிச்சயமாக நம்ம சிக்க போகிறோம். தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகள் ஒரு புயல் சின்னங்களோட நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தாழ்வு மண்டலங்களாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய அடுத்த பகுதியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலமாகவும் இந்த தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆகவே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப கொஞ்சம் பேர் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்து எந்த தேதிகளில் நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் நம்ம சொல்ல முடியும். அடுத்ததாக நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் வரக்கூடிய சனிக்கிழமை சனிக்கிழமை மாலை நேரங்கள் வரைக்கும் இந்த மழையானது தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா இடங்களுக்குமே கனமழை தீவிரமாகுமா அப்படின்னா கண்டிப்பாக மாவட்டம் முழுவதும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சில பேர் சொல்லியிருந்தீங்க பகுதியாக வந்து மழை பெய்கிறது, மாவட்டம் முழுவதுமாக மழை வரமாட்டேங்குது, இப்படி தான் நாங்கள் டெய்லியுமே வந்து எதிர்பார்க்குறோம், ஒவ்வொரு நாளும் வந்து எதிர்பார்க்குறோம், ஆனால் பெருசாக மழை இல்லை அப்படின்னு. நேற்றே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பிச்சாச்சு. பன்னிரெண்டாம் தேதிகளான நேற்று தினங்களிலே கனமழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பித்து இன்றைக்கும் நமக்கு மழை இருக்கும். பகல் நேரங்களில் மட்டும் கொஞ்சம் ஓய்வு கொடுக்குற மாதிரி இருக்கும். வானம் மேகமூட்டமாகவும் மழை எதுவும் இல்லாதது போல பகல் நேரங்களில் மழை ஓய்வு கொடுக்கறது போல இருந்தாலும் மாலை இரவு நேரங்களில் வலுவான மழை பொழிவுகள் மறுபடியும் பதிவாக ஆரம்பிச்சிடும்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இடைவெளி விட்டு சில சமயங்களில் மிதமான மழை முதல் கனமழையாகவும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். அனைத்து இடங்களுக்குமே கனமழை அப்படிங்கிறது வருமா அப்படின்னா தமிழ்நாடு முழுவதுமாகவே அனைத்து மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தொடர்ந்து முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை தொட்டு அதன் பிறகு டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரமாகி வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக அதிகரிக்கும். கடலோர மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர கனமழை பதிவாகிரும். ஏன் உள் மாவட்டத்தில் மிதமான மழையாக வருது, தென் மாவட்டத்தில் ஏன் கனமழை பெய்யலை அப்படின்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மழை முன்னேறும் போது அதோடைய வலு மேலும் குறைஞ்சிரும். பொதுவாக தாழ்வு பகுதிகளுக்கு அதிகமான வலு இருக்காது. அது வந்து கட கடலோர மாவட்டங்களை தொட்ட உடனேயே அந்த பகுதிகளுக்கு மட்டும் அதிக மழை கொடுத்துட்டு அது மேலும் சில சமயங்கள் அது மேலும் முன்னேறாது. சில தாழ்வு பகுதிகள் கொஞ்சம் முன்னேறி நல்ல மழை கொடுக்கும். இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முன்னேற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு மிதமான மழையாக மட்டுமே பதிவாகிட்டு போயிடும். உள் மாவட்டங்களாகட்டும் தென் மாவட்டங்களாகட்டும் இங்கே வந்து தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டை நோக்கி முன்னேறி உள் மாவட்டத்திலையும் தென் மாவட்டத்திலையும் வெறும் மிதமான மழையை கொடுத்துட்டு, ஆனால் கடலோர மாவட்டங்களில் அந்த முதல் முதல் அந்த தொடர் பகுதிகள் கடலோர மற்றும் கடலொட்டி இடங்களில் நல்ல ஒரு தீவிரமான கனமழையும் சில பகுதிகளில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு நமக்கு மழை பொழிவுகளும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பல்வேறு பகுதிகளில் கனமழையும் ரொம்ப தீவிரமாக காணப்படும். விட்டு விட்டு இடைவிடாத மழையானது தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பாருங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் கிடைக்கும். தென் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாமல் இருக்கிறதோ அந்த பகுதிகளுக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே வாய்ப்புகள் இருக்குது. தொடர் மழை பொழிவுகளாக எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை அப்படிங்கிறது இருக்கும். எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது காத்திருக்கிறது. தொடர்ந்து பெய்யாத பகுதிகளுக்கும் மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யலை அப்படின்னு நம்ம பார்க்கிறோமோ அந்தந்த பகுதிகளுக்கு நமக்கு மழை வாய்ப்புகளும் சற்று வலுவாகவே நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. ஆனால் எங்கெங்கே கனமழை வரும், எங்கெங்கே மிதமான மழை வருங்கிறத கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுது புயல் வரும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறுதியில் இந்த மாத இறுதியில் ஃபெங்கல் புயல் போன்ற பல புயல் சின்னங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய புயல் சின்னங்கள் உருவாகும். அதில் எத்தனை தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகிறதுன்றதும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு வந்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். மழை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா பகுதியாக மிதமான மழை மட்டுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் பகுதியாகவே மிதமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும்.
புயல்கள் வந்து ராமநாதபுரம் டெ- டெல்டா வழியாக ஏதாவது ஒரு தாழ்வு பகுதி, புயல்களை விட ஒரு தாழ்வு பகுதி கரையை கடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து புயல் வருகிறத விட மழை வருகிறது தான் அதிகமான பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. ஆகவே புயலை விடுங்கப்பா, மழை வந்தால் எங்களுக்கு போதும்னு சொல்லி தான் நிறைய பேர் விரும்பியிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மழை பொழிவும் நிச்சயமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை வந்து ஆரம்பத்தில் அதனுடைய வ- மழையினுடைய வேகத்தன்மை, அது மழை வந்து இப்போ கடந்த அக்டோபர் பதினாலு பதினஞ்சில் பெய்த மழை, அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து இப்போ தான் நமக்கு சென்னை பகுதிகள் நல்ல ஒரு தீவிரமான மழை அப்படிங்கிறதே பதிவாகிட்டு இருக்கு. அப்போது ஒரு மழையிலிருந்து இன்னொரு மழை வர்றதுக்கு ஒரு மாத காலம் தேவைப்படுகிறதா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. சரியான கேள்விதான். ஆனால் அப்போது வந்து வடகிழக்கு பருவக்காற்றுங்கிறது தீவிரம் இல்லாமல் இருந்துச்சு. அக்டோபரில் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருந்தாலும் அந்த வலுவான பருவக்காற்று வங்கக்கடல் பகுதியிலிருந்து வீசாம இருந்ததன் காரணமாக அப்போது அந்த இரண்டு நாட்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு அப்புறம் மீதமுள்ள நாட்கள் முழுவதுமாக வானம் மேகமூட்டமாக விட்டது. ஆனால் அப்போ கூட தென் மாவட்டத்தில் நல்ல மழை கிடைச்சது. தென் மாவட்டத்தில் சென்னை பகுதிகளுக்கு மழை பதிவாயிட்டு போனதுக்கப்புறமா மதுரையில் எடுத்துக்கோங்க, பதினாறு சென்டிமீட்டர் மழை பெய்யாமலாம் கிடையாது. அங்கெல்லாம் நல்ல மழை பதிவாச்சு. மதுரையிலலாம் வந்து கடந்த மாதத்தில் நல்ல ஒரு மழை கிடைச்சிது. அதுக்கப்புறம் அதே போல் நவம்பர் முதல் வாரத்தில் கூட தென் மாவட்டங்களில், அது கன்னியாகுமரி, தேனி போன்ற மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு எல்லாமே கிடைத்தது. ஆகவே இது போன்ற மழை பொழிவுகள் அக்டோபர் மாதத்தில் ஒரு மாதம் கழித்து தான் இப்போ ஒரு மழை வருமா அப்படின்னா இனிமே நமக்கு அந்த மாதிரி இருக்க போகிறது இல்லை. ஏன்னா இப்போ நமக்கு வலுவான பருவக்காற்று தொடங்கியாச்சு. பருவக்காற்று வலுவாக தொடங்கினதுக்கு அப்புறம் ஒரு மாதம் கழித்தோ அல்லது ஒன்றரை மாதம் க மாதம் கழித்தோ நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியாது. அடுத்தடுத்து நமக்கு மழை வந்துகிட்டே தான் இருக்கும். இனிமேல் வாரம் வாரம் நமக்கு வந்து தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே தான் இருக்க போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த பதினஞ்சோட இந்த சுற்று மழை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு மூன்று நாட்கள் வெயில் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உடனே இன்னொரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் உருவாகி மிரட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குன்னு. நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.